இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை 18 நாட்களிலும், A மற்றும் C ஒன்றாக 12 நாட்களிலும், B மற்றும் C ஒன்றாக 9 நாட்களிலும் ஒரு வேலையை முடிக்க முடியும் எனில், B மட்டுமே உள்ள வேலையை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏயும் பியும் இணைந்து. இதை நாம் எப்படி எழுதலாம்? A plus B. இவங்க அந்த வேலையை செய்ய எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்க? 18 நாள். அதை நாம் இங்கே தலைகீழாக எழுதணும். இது ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்கும். இப்போ அடுத்தது ஏயும் சியும் ஒன்றாக இணைந்து அப்படிங்கிறத A plus C அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க 12 நாட்களில் முடிப்பாங்களாம். ஸோ அதை தலைகீழாக எழுதிக்கிறேன், 1/12. அடுத்தது பியும் சியும் இணைந்து அப்படிங்கிறத B plus C அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க 9 நாளில் முடிக்கிறாங்க. ஸோ 1/9. இப்போ இங்கே நமக்கு 3 பின்னம் கிடைச்சிருக்கு. இந்த 3 பின்னத்திலையும் கீழே இருக்கக்கூடிய எண்ணானது ஒரே மாதிரி இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 18, 12, 9 அப்படிங்கிற இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு 3ஆல் வகுக்கிறேன். 6 3 18, 4 3 12, 3 3 9. திரும்ப நான் இதை 3ஆலேயே வகுக்கிறேன். 2 3 6, 4 வராது, அப்படியே இருக்கட்டும். ஓர் 3 3. இப்போ ரெண்டாம் வாய்ப்பால் வகுக்கிறேன். ஓர் 2 2, 2 2 4 1. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாலே வகுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். 3 3 9, 2 2 4, 9 4 36. ஸோ எல்லாத்தையும் நான் 36ஆக மாற்றணும். 18 36ஆக மாற்றணும்னா 2ஆல் பெருக்கணும். ஸோ மேலையும் கீழையும் 2ஆல் பெருக்கிக்கிறேன். ஓ 2 2, 18 2 36. அடுத்தது 12 36ஆக மாற்றணும்னா 3ஆல் பெருக்கணும். ஸோ ஓர் 3 3, 12 3 36. 9 36ஆக மாற்றணும்னா 4ஆல் பெருக்கணும். ஸோ ஓர் 4 4, 9 4 36. இப்போது இது எல்லாத்தையும் நான் கூட்ட போகிறேன். இங்கே 2A இருக்குது, அதே போல் இங்கே 2B இருக்குது, இந்த பக்கத்தில் 2C இருக்குது. ஈக்குவல் டு இங்கே எல்லாத்துலேயுமே கீழே 36 தான் இருக்குது. ஸோ மேலே இருக்கிறத மட்டும் கூட்டலாம். 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5, அதோட ஒரு 4 கூட்டினா 9.
இப்போது இங்கே இருக்கிற எல்லா ரெண்டுலேருந்தும் ரெண்டை வெளியில் எடுத்துடுறேன். வெளியில் இருக்கிற ரெண்டு பெருக்கல்ல இருக்கதா அர்த்தம். பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் வகுத்தல் ஆகும். வகுத்தல்ல ஏற்கனவே 36 இருக்கிறதுனால அதோட பெருக்கல்ல எழுதிக்கிறேன். ஸோ எனக்கு A plus B plus சியினுடைய மதிப்பு 9/72 அப்படின்னு கிடைக்குது. இது எதை குறிக்குது? ஏபிசி மூவரும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு நாள் வேலையினுடைய அளவை குறிக்குது. ஆனால் எனக்கு ஏபிசி 3 பேரும் வேணுமா அப்படின்னா வேண்டாம். யார் மட்டும் வேணும்? பி மட்டும் வேணும். அப்போ பி மட்டும் வேணும் அப்படின்னா யார் வேண்டாம்? ஏயும் சியும் வேண்டாம். ஸோ ஏசி எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. இதில் அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3/36ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே 36ன்னு இருக்குது, இங்கே கீழே 72ன்னு இருக்குது. ஸோ 36 72ஆ மாற்றுறதுக்காக மேலையும் கீழையும் ரெண்டால் பெருக்கிறேன். 3 ரெண்டால் பெருக்கினா 6, 36 ரெண்டால் பெருக்கினா 72. ஸோ இங்கே பி அப்படியே இருக்கட்டும். இந்த ஏக்கும் சிக்கும் பதிலாக ஏ ப்ளஸ் சிக்கு பதிலாக 6/72 நான் எடுத்துக்கிறேன். ஈக்குவல் டு 9/72. இந்த 6/72 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகிடும். ஸோ மைனஸ் 6/72. இப்போ பி ஈக்குவல் டு 9லேருந்து 6 கழிச்சா 3, கீழே 72 அப்படியே இருக்குது. இப்போ இதை நாம் அடித்து போடணும். 1 3 3, இங்கே 2 3 6, 4 3 12. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிறது 1/24. இது ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு. மொத்த வேலையும் முடிக்கிற அளவை கண்டுபிடிக்கணும்னா இதை நாம் தலைகீழாக மாற்றணும். ஸோ 1/24 தலைகீழாக மாற்றினா நமக்கு கிடைக்கிறது வெறும் 24. ஸோ 24 நாட்கள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.